ஏல உன் பொண்டாட்டி இப்படி பண்றா? வயசானவ, எனக்கு போய் இவ்வளவு காரத்தை அள்ளி போட்டிருக்காளே, நான் எப்படிலாம் சாப்பிட முடியும்? ஏல, அவளுக்கு நான் இங்க இருக்கிறது விருப்பம் இல்லைன்னா சொல்லிருல. நான் வேணும்னா என் மாமா வீட்டுக்கே போயிடுறேன். மணி பாரு 12ஆவது, போய் குழம்பு வைக்கலையா?
வைக்கணும் தே, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போறேன்.
என்ன குழம்பு வைக்க போறா?
மீன் வாங்கி வச்சிருக்கேன் தே.
மீனா? ஏட்டி, போன வாரம் நீ குழம்பு வச்சிய இனிப்பா இருந்துடி. கூட 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் அள்ளி போடு, கொஞ்சம் உரப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும் மீன் குழம்பு.
என்ன தே, 3 டீஸ்பூன் மிளகாத்தூள போட்டிருக்கேன், காணாதா?
3 டீஸ்பூன் மிளகாத்தூளை போட்டியோ இல்ல அது பதிலா சர்க்கரை அள்ளி போட்டியோ தெரியல, ஒரே இனிப்பு.
ஆமா, நல்ல கதையா இருக்க, ஏன் பேச மாட்டிய?
நான் உண்மைதாண்டி பேசுறேன். நானே முதல்ல பாயாசம்னு நினைச்சிட்டேன், பிறகு மீனை பார்த்த பிறகு தான் தெரியுது இது மீன் குழம்புன்னு. என்ன அளவா தானே வச்சிருக்கா.
இவ்வளவு குறை சொல்ற ஆளு உங்க இஷ்டத்துக்கு நீங்களே போய் குழம்பு வைக்க வேண்டியதானே?
ஆமாடி, வயசானவ நான் போய் சமைக்கிறேன், நீங்க நல்லா படுத்து தூங்குங்க.
கிழவி வயசானாலும் வாயை குறைக்கவா செய்யறா. 3 வேலைக்கு தான் நல்லா கொட்டிக்கிறாள.
ஏட்டி, என் மொபைல் 1, 1:30க்கு வந்துருவான், போ போய் சமைக்க போ.
போறேன் போறேன், போய் தொலைறேன்.
உனக்கு வேலைனாலே போதுமே, கோவம் வந்துருமே.
இந்த காரமே சரியாதான் இருக்கு. கிழவி வேற இன்னும் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போட சொல்றாள, போடுவோம். இல்லன்னா பாயாசம் அது இதுன்னு கிண்டல் தான் பண்ணிட்டு கிடப்பா.
என்னடி ரொம்ப சூடா இருக்கு, இப்பதான் சமைச்சியா?
ஆமால, உன் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் படுத்தே தானே கிடக்கா. 12:30 மணி வரை அவ பாட்டு கிடக்கா. நான் சத்தம் போட்ட தான் போறா, இப்பதான் சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்காவ.
ஏண்டி வயசான எங்க அம்மா இருக்காவ்ல, நேரத்துக்கு நேரம் சமைச்சு கொடுக்கணும்னு அறிவில்ல?
கிழவி உன் முவங்கிட்ட போட்டு கொடுத்தாச்சு, திட்டு நான் வாங்கிட்டேன். இப்ப உனக்கு சந்தோஷம் தானே?
கேளுல நல்லா, எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப வயிறு பசி, நானும் சொல்லிட்டே இருக்கேன், அவ பாட்டு படுத்தே கிடக்கா.
என்னத்தே 10 மணி தானே சாப்பிட்டிய, அதுக்குள்ள உங்களுக்கு பசி எடுத்துட்டா?
ஆமாமா, 10 மணிக்கு தான் தின்னேன். எத்தனை இட்லி தின்னேன்? 2 இட்லி. மணி பாரு 2 மணி ஆகுது. பசிக்குமா மனுஷிக்கு? பசிக்காதா?
எங்க அம்மா சாப்பிடுறதே இத்தனை உண்டு. ஏடி எங்க அம்மா சுகர் பிரஷருக்குலாம் மாத்திரை போடுவாங்களா, உனக்கு தெரியும்ல? அத கொஞ்சம் முன்னாடி செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தூங்கி தொலைய வேண்டியதானே.
ஏப்பா காலையில 8 மணிக்கு டிஃபனு சோறு குழம்பு எல்லாம் வச்சு வச்சிடுறேன். ஆத்தாலும் மோவனும் இருந்து நல்லா தின்னுகிட்டே இருங்க.
பாத்தியால, இதான் உன் பொண்டாட்டிக்கிட்ட ஒண்ணும் பேச முடியாது, குறுக்க இறங்கி தான் பேசுவா.
விடுமா, அவ ஒரு பைத்தியக்காரிச்சி, நீ சாப்பிடுமா.
சரியில. இப்பதான் காரெல்லாம் சரியா இருக்கு, நல்லா ருசியா வச்சிருக்கால. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டிதான்.
பூ பூ, ஏன்டி இப்படி காரத்தை அள்ளி போட்டு தொலைச்சிருக்க?
என்னங்க சொல்றீங்க? எது நீங்க சொல்லுங்க, காரமாவா இருக்கு?
ஆமாண்டி, போவி மட்ட காரத்தை இப்படி அள்ளி போட்டு வச்சிருக்கா, வாயிலே வைக்க முடியலடி.
அட வீணா போன கிழவி, நீ தானே மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா போடுன்னு சொன்னா.
ஏல ஏல உன் பொண்டாட்டி இப்படி பண்றா? வயசானவ, எனக்கு போய் இவ்வளவு காரத்தை அள்ளி போட்டிருக்காளே, நான் எப்படிலாம் சாப்பிட முடியும்? ஏல, அவளுக்கு நான் இங்க இருக்கிறது விருப்பம் இல்லைன்னா சொல்ல சொல்லிருல. நான் வேணும்னா என் மாமா வீட்டுக்கே போயிடுறேன்.
ஏம்மா நீ அழாதம்மா. ஏட்டி, போன வாரம் மீன் குழம்பு நல்லா தாண்டி வச்ச, அதே மாதிரி வச்சு தொலைச்சிருக்க வேண்டியதானே. காரம் வாயில வைக்க முடியல, எனக்கே திங்க முடியல, எங்க அம்மா எப்படி சாப்பிட முடியும்?
என்னங்க என்னையே குறை சொல்லிட்டு இருக்காதுங்க. போன வாரம் மீன் குழம்பு உங்க அம்மா தான் சொல்லிட்டு இருக்காவ, பாயாசம் மாதிரி இருக்காம். அதான் இந்த தடவை கொஞ்சம் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போடுன்னு சொன்னாவ, நான் தான் போட்டேன் உங்க அம்மா சொன்னாவன்னு.
என்னம்மா நீயா காரம் வேணும்னு சொன்னா?
அப்படிதான்ல, உன் பொண்டாட்டி பேச்ச நீ நம்பு. ஏல வயசானவள, நான் ஏல காரத்தை விரும்ப போறேன்? காரம் தின்னா எனக்கே புடுங்கிட்டு போவோம், ஆவாது.
எத்தே, ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறிய?
வாய மூடு. தப்பு பண்ணுனா ஒத்துக்க. சும்மா எங்க அம்மா மேல வீண் பழி போட்டுட்டு இருக்காத.
சரி விடுல, நீ கோவப்படாத. இத நான் தின்னு சமாளிச்சுக்கிறேன்.
ஏம்மா, இந்த சாப்பாடை நீ சாப்பிடாதம்மா. இது சாப்பிட்டேன்னு வையேன் புடுங்கிட்டு போவோம். உனக்கும் எனக்கும் போய் கடையில மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வரேம்மா.
அட, மீன் குழம்புக்கு ஆசைப்பட்ட இப்ப மட்டன் பிரியாணில கிடைக்குது.
என்னங்க, அப்போ அந்த செஞ்சு வச்ச மீன் குழம்பு எல்லாமே வேஸ்டா?
ஏன்டி வேஸ்ட் ஆக போகுது? செஞ்சு வச்ச மீன் குழம்பு எல்லாத்தையும் மூணு வேளைக்கும் நீயே நல்லா கொட்டிக்க. நாங்க ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட போறோம்.
பாத்தீங்களா, உங்க பேச்ச கேட்டு இவ்வளவு காரத்தை கொட்டி வச்சு கடைசியில குழம்பு வீணா போச்சுல.
ஏய், நான் சாப்பிடுவேன்டி.
இப்பதானே சொன்னீங்க காரமா இருக்கு சாப்பிட முடியலன்னு.
அது என் மகன் இருக்கும்போது சொன்னேன். இப்ப அவன் கிளம்பிட்டான்ல.
எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசுறிய?
ஆமா, எனக்குலாம் இன்னைக்கு மீன் குழம்பு சூப்பரா பிடிச்சிருக்குப்பா. உன் புருஷனுக்கு பிடிக்கல. ஒரு காரத்தை போட சொன்னது நான் தானே தெரிஞ்சிச்சுன்னா என் மேல கோவப்படுவான்ல. அதான் ஒரு ஆக்டிங்க போட்டேன்.